ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, உன் ஆதி பராசக்தி ஒன்றை நிறுத்துவதற்காக இன்று உன்னை தேடி வந்திருக்கிறேன். இதை முழுமையாக நீ கேட்க வேண்டும் என் அன்பு பிள்ளையே. பாதியில் விட்டு சென்றும் விடாதே, அது மிகவும் ஆபத்தை உனக்கு உண்டாக்கிவிடும். அன்பு குழந்தையே, நடந்து கொண்டிருப்பது என்ன என்று முழுமையாக தெரிந்து கொண்டால்தான் அதிலிருந்து உன்னை மீட்டெடுக்க எனக்கு சுலபமாக இருக்கும் என் தங்கமே. என்னையே அலட்சியம் செய்துவிட்டு போனால் தீமைகள் நின்று கைகொட்டி சிரிக்கும் என் தங்கமே. அதற்கு இடம் கொடுத்து விடாமல் முழுமையாக இதை கேட்டு இன்று நீ இதிலிருந்து விடுதலையாகிக் கொள்ள வேண்டும். அன்பு பிள்ளையே, இரவு முழுவதும் உறக்கமில்லாமல் புரண்டு புரண்டு படுத்திருந்தாலும் காலையில் எழுந்திருக்கும் போது உன் கை கால்கள் வலித்து உன்னால் அங்கிருந்து எழுந்திருக்க முடியாமலும் உன் வீட்டில் இருப்பவர்களுக்கு உன் கடமைகளை செய்து அவர்களை கவனிக்கவும் முடியாமலும் உன்னுடைய வேலையை நீயே கவனித்துக் கொள்ள முடியாமலும் உன் கை கால்களும் வேலை செய்ய முடியாதபடி வலிகளை கொடுத்து உன்னை படுக்கையில் தள்ளத்தான் பார்க்கிறது. அங்கிருந்து எழுந்திருக்க வேண்டும் என்று உன் மனம் நினைத்தாலும் உன் உடம்பு அதற்கு ஒத்துழைப்பு கொடுக்காமல் மேலும் மேலும் சோம்பலை கொடுத்து வலிகளையும் அதிகமாக கொடுத்து உன் வேதனையை தூண்டிவிட்டு கொண்டிருக்கிறது. இதனால் உன் வீட்டில் இருப்பவர்களுக்கும் உனக்கும் கூட சங்கடங்கள் அதிகமாகி போகிறது. பசிக்கும் நேரத்தில் சரியாக உணவு கூட உன்னால் கொடுக்க முடியாமல் இப்படியே இருக்கிறாயே என்று உன்னை சங்கடங்களும் படுத்தி உன் நிலைமையை யாரும் இங்கே புரிந்து கொள்ளக்கூட ஆள் இல்லாமல் போய்விட்டதே என்று நினைத்து வருத்தமடைந்து கொண்டிருக்கிறாய். நாளுக்கு நாள் பலவீனங்கள் உனக்கு அதிகமாகிக் கொண்டுதான் போகிறது. மனதிலும் வலிமை இல்லாமல் உடம்பிலும் வலிமை இல்லாமல் ஏண்டா இந்த வாழ்க்கை என்று உனக்கு தோன்றிக் கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட சோம்பலை உன் உடம்புக்கு கொடுத்து உன் வாழ்க்கையில் நீ எதற்குமே தகுதியில்லாதவள் என்று உன் வீட்டில் இருப்பவர்களின் வாயிலிருந்தே நீ கேட்க வேண்டும் என்பதும் தான் இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. நான் சொல்வது சரிதானே என் தங்கமே? உன் வீட்டில் இருப்பவர்களும் உன்னுடைய வேதனையை புரிந்து கொள்ளாமல் உன் வலிகளை பற்றி தெரிந்து கொள்ளாமல் ஏன் இப்படி இருக்கிறாய் என்று கேட்கக்கூட நேரம் இல்லாமல் உன் மீது குறைகளையும் பழிகளையும் மட்டுமே போட்டுக்கொண்டு இருக்கும் வேதனையை அதிகமாக்கிக் கொண்டிருக்கிறார்கள் அல்லவா?
இதுதான். இதற்காகத்தான் அங்கு தினம்தோறும் காலை நடந்து கொண்டிருக்கிறது. என்ன என்று யோசிக்கிறாயா? அதை சொல்லத்தானே வந்தேன். பொறுமையாக இரு. முதலில் பொறுமையை காத்து நில். உனக்கு அவசர வார்த்தைகள் அடிக்கடி வந்து கொண்டிருக்கிறது, அதை முதலில் நிறுத்து. அதுபோல முன்கோபம் உன்னை அழித்துக் கொண்டிருக்கிறது. உன்னை புரிந்து கொள்ளாதவர்கள் ஏதேனும் பேசினால் அமைதியாக நின்றுவிடு. அதற்காக உன் முன்கோபத்தால் உன் வார்த்தைகளை வீசி எறிந்துவிட்டு உன்னை வெறுப்பதற்கு நீயே காரணமாகவும் இருந்து விடாதே என் அன்பு பிள்ளையே. அவசரப்பட்டு நீ விடும் வார்த்தையால் உன் குடும்பத்திற்குள் நிம்மதியில்லாமல் மேலும் மேலும் பிரச்சனைகள் அதிகரித்து உனக்கும் உன் உறவுகளுக்கும் இடையே சண்டையும் சச்சரவும் வந்து இப்படித்தான் இப்போதும் இருக்கிறது. இன்னும் அதிகமாக்கிக் கொள்ளாதே என்றுதான் கூறுகிறேன். ஏனென்றால் அவன் அதைத்தான் எதிர்பார்க்கிறான். அது சுலபமாக நடந்துவிட்டால் நான் வெற்றியடைந்து விட்டேன் என்று மார்தட்டிக் கொள்வான் என் தங்கமே. அதனால் தான் இன்று ஓடோடி வந்தேன். அமைதியாக இரு. வார்த்தையை, வீணான வார்த்தையை வெளிவிடாதே. உன் முன்கோபத்தை கட்டுக்குள் கொண்டு வா. முன்கோபம் சிறிது சிறிதாக உன்னை அழித்துக் கொண்டிருக்கிறது. கையில் கிடைத்ததையெல்லாம் எரியாதே. வீட்டில் எந்த பொருளை எடுத்து எறிவதாக இருந்தாலும் உன் கதவுகளை அடிக்கடி நீ எப்படி சாத்துகிறாய்? எத்தனை வேகமாக சாத்துகிறாய்? நிலங்கள் அதிர்வதைப் போல உன் கதவுகளை நீ சாத்திக் கொண்டிருக்கிறாய். இதனால் நீ என்னைத்தான் அவமதிக்கிறாய் என்பதை உனக்கு புரியவில்லையா? எதிலும் பொறுமை அவசியம் என் பிள்ளையே. நீ உன் பொறுமையை இழக்க வேண்டும். அனைவரிடத்திலும் வெறுப்பை சம்பாதித்து தனி ஆளாக நின்று உன் வாழ்வை வெறுத்து நீயே உன் வாழ்க்கையை உன் கையால் முடித்துக் கொள்ள வேண்டும் என்று அவன் என்ன செய்து கொண்டிருக்கிறான் தெரியுமா? விடிந்தும் விடியாமலும் எழுந்து உன்னுடைய புகைப்படத்தை வைத்து அரைகுறையான நிர்வாணத்தோடு நின்று உன் புகைப்படத்திற்கு தினம்தோறும் பூஜைகள் செய்து வருகிறான் அந்த அரக்கன். அரக்க குணம் கொண்டவன் எதை வேண்டுமானாலும் செய்து உன் வாழ்வை கெடுக்க தயாராக இருக்கும்போது நீ எப்படி இருக்க வேண்டும்? உன் வாழ்வை எப்படி காப்பாற்றிக் கொள்ள வேண்டும்? புத்திசாலித்தனத்தோடு இரு. நான் ஒவ்வொரு நாளும் உனக்கானதை பார்த்து பார்த்து சரி செய்து கொண்டுதான் இருக்கிறேன்.
நான் இருக்கும் வரை உன்னை விட்டுவிட்டு வேடிக்கை பார்க்க மாட்டேன். உன்னை காப்பாற்றுவேன். இருப்பதை எல்லாம் தொலைத்துவிட்டு இனிமேல் நடக்கப் போவது உனக்கு நல்லதாக நடக்க வேண்டும் என்று போராடிக் கொண்டிருக்கிறேன். இந்த போராட்டத்தில் நீயும் எனக்கு துணையாக என் பேச்சை கேட்டு நடந்தால் மட்டுமே உன் வாழ்வு காப்பாற்றப்படும். இல்லை என்றால் இவனைப் போல இருப்பவன்கள் நினைப்பதை நடத்தி கொடுத்து உன் வாழ்வை நீயே முடித்துக் கொள்வாய். நம்பிக்கையோடு இரு. நான் இருக்கிறேன் உனக்கு. நல்லதையே நடத்தி கொடுப்பேன். கூடிய விரைவில் அனைத்தும் மாறி உனக்கு ஒரு நல்ல செய்தி உன் செவிகளில் கேட்பாய். தீர்வை கொடுக்கத்தான் நான் உனக்காக திண்டாடி வருகிறேன். தீவினைகளில் இருந்து உன்னை காப்பாற்றி நல்லதொரு வாழ்க்கையை அமைத்து கொடுத்துத்தான் நானும் இங்கே அமைதியாக இருப்பேன் என்பதை புரிந்து கொள். உன் கைகளில் இருக்கும் காணிக்கையை நான் கேட்கிறேன் என்று என்னை தவறாக நினைக்காதே. உன் கைகளில் இருந்து நீ கொடுக்கும் காணிக்கையில்தான் உன்னுடைய மகிழ்ச்சி காத்திருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளேன் அன்பு பிள்ளையே. நீ கொடுக்கும் ஒவ்வொரு காணிக்கையும் உன் மகிழ்ச்சியை தேடிக் கொடுக்கும் உனக்கு, உன் வெற்றியை தேடிக் கொடுக்கும் உனக்கு. உன் காணிக்கைக்காக காத்திருக்கிறேன். ஓம் சக்தி. நன்றி.